தம்பி ஸ்கூல் போனியா?
போனேன்.
எத்தனாவது படிக்கிற?
ஒன்னாவது.
ஒன்றாவது படிக்கிறியா? சரி சரி. இப்போ உனக்கு தான் வந்து கட்டில் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க ஒரு அண்ணா. கட்டில் உனக்கு உங்கள் அம்மாவுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த நைட்ல எல்லாம் தூங்குறப்ப கட்டில் தூங்குறீங்களா? லூயிஸ் மற்றும் துரைராஜ் அவங்க குடும்பம் தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப சங்கடப்படுறீங்கன்னு உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நைட்
ஏ தம்பி வர்றா, உனக்கு படிக்கிறதுக்கு டேபிள் வாங்கிட்டு வந்துட்டுடா. நல்லா படிக்கிறியா?
நல்லா படிக்கிறேன் நான்.
எத்தனை படிக்கிற?
ஒன்னாவது தான்.
ஒன்றாவது தான் படிக்கிறியாடா?
ஏ என்னம்மாடா ஒன்றாவது படிக்கிற?
என்ன இவ்வளோ பெரிய பிள்ளையா இருக்கிற, கல்யாணம் பண்ணாம இருக்கு, நீ ஒன்றாவது படிக்கிறேங்கிற.
எவ்வளோ சைனிங்காக இருக்குது பார்த்தீங்கன்னா.
இது வந்து பிளைவுட் மாதிரி இது ரெடி பண்ணியிருக்காங்க தம்பி. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் அந்த அளவுக்கு இருக்குல்ல, மர கலருங்கிறது இது.
இப்போ இது வந்து லேப்டாப் மாதிரி லேப்டாப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் மவுஸு.
இந்த மாதிரி இதில் மவுஸ் வைக்கிறதுக்கு எது வேணாலும் பண்ணிக்கலாம். அது படிக்கிறப்ப அந்த இப்படி தூக்கி விட்டுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், இந்த அளவு ஒரு கம்பி இருக்குல்ல, உனக்கு எந்த அளவுக்கு ஹைட்டு தேவையா இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இன்னும் தனிச்சும் வச்சுக்கலாம். உனக்கு தேவைப்படுற அளவுக்கு இந்த இப்படி வச்சுட்டு படிக்கலாம். படிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். கட்டில் கொண்டு கொடுத்து வந்துடலாம். வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
என்ன மேலே கூட ஒரு ஆள் படுத்துக்கலாம் இருக்க.
ஆமாம், அதுலேயே உட்காந்துட்டு போகலாம் படுத்துக்கிட்டு. ஜாலியா. யார் இருக்கா வீட்டில்? இல்லை உட்காருங்க, இப்படி வாங்க வாங்க ஐயா, நீங்களும் உட்காருங்க.
பாவம் பாட்டிக்கு உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இப்போ இதில் ஜம்முன்னு உட்காந்துக்கலாம்.
எப்படி பாட்டி இருக்கு?
அப்படியே
ஐயா நீங்களும் உட்காருங்க,
உட்காருங்க உட்காருங்க. அப்படியே எப்படி இருக்கு இப்போ? 10 நாள் தரையில் உட்காந்து
பயப்படாமல் உட்காரலாம்.
ம்.
எழுந்திரிச்சதுக்கு இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உடம்பு தெரியுமா படுத்திருந்தேன் நமக்கு.
ஆ
வயதான காலத்தில் கூனி போய் நான் எப்படி படுக்கிறது, எப்படி உட்காந்துருக்கிறது? ஐயா கட்டில் வாங்கி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அண்ணா கட்டில் குத்துக்கா நிற்குதே.
தம்பி, கட்டில் ரெடியாக வாங்கி வச்சுருக்கேன் தம்பி. இன்னைக்கு கொண்ட கொடுக்க போகிறேன்.
ஆ ரைட்டு.
நம்மளோட வளர்த்தி கட்டிலு.
ஆமாம்,
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ரெண்டு குடும்பத்துக்கு வந்து ரெண்டு கட்டில் வாங்கி கொடுக்க போறோம். இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த லூயிஸ் குடும்பம் மற்றும் துரைராஜ் குடும்பம். இவர்களுடைய நினைவு நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ரெண்டு குடும்பத்துக்கு வந்து அழகான கட்டில் ரெண்டு கட்டில் வாங்கி கொடுக்குறாங்க. திரு லூயிஸ் குடும்பத்துக்கும் திரு துரைராஜ் குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு முடியாத குடும்பத்துக்கு வந்து ரெண்டு கட்டில் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க வந்து மழை நேரமாக இருக்கும், வெயில் காலமாக இருக்கும், அந்த டயத்துல எல்லாம் தரையில் படுக்கிறாங்கிறதுக்காக முடியாதவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் ரெண்டு குடும்பத்துக்கும் சேர்ந்து ரெண்டு கட்டில் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை கொண்ட கொடுத்துட்டு வந்துடலாம்.
எடுக்க வண்டியில் ஏற்றிடுவோம்.
வண்டியை எடுத்து போட்டு வெளில போட்டு தம்பி வேணாம், வண்டியை கட்டுறானா. ஒரு கட்டில் வந்து எங்கள் வீட்டிலேருந்து மேற்க இருக்க அங்கே கொண்டு போய் கொடுக்கணும். ஒரு கட்டில் வந்து கிழக்க போகணும். அதனால ஒரு கட்டில் கொண்டு கொடுத்துட்டு வந்து ஒரு கட்டில் மறுபடியும் வந்து எடுத்துகிட்டு கிழக்க போவோம்.
வெயில் உள்ள டைம் வந்து வெளியில தூக்கி போட்டு எங்கே மரத்தாடி நல்லா இருக்கா அங்கே படுக்கலாம். மழை காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு சில வீட்டுல எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஓதம் ஏறிடும். இந்த கட்டில போட்டு படுத்தோம்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் படுக்கிறதுக்கு.
கட்டில் கொண்டு கொடுத்து வந்துடலாம். இப்போ வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
அண்ணா மேலே கூட ஒரு ஆள் படுத்துக்கலாம் இருக்க.
ஆமாம், அதுலேயே உட்காந்துட்டு போகலாம் படுத்துக்கிட்டு. ஜாலியா.
பாருங்க, கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டா இப்ப கட்டில எல்லாம் அவுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆனந்தி இறக்கிட்டு வந்துட்டா?
இறக்கிட்டு.
அண்ணா அந்த பக்கம் என்ன?
தம்பி, இந்த பக்கம் ஆறு,
இந்த பக்கம் கால்வாயா?
இந்த பக்கம் வந்து கீழே தெருவு, கால்வாய், வாய்க்காலை தாண்டுனா அங்கிட்டு தெருவு போகிறதுக்கு.
ஆ, ரொம்ப கவனமாக இருக்கணும் போல இருக்க.
பார்த்து இறங்கணும்ப்பா, இதுதான் பெரிய ஆனது.
ஆமா, இது ஒரு பள்ளம்.
இதுதான் இந்த வீட்டுக்கு போகிற பாதை. நான் உட்காந்து இறங்கிக்கிறேன். அப்படிதான் இறங்கலாம், இல்லைன்னா சர்ச்சிக்கிட்டு போய் கட்டிலோட கீழே போயிடுவானா. வாய்க்காக்குள்ள இறங்கிறியா? நான் வேக வேகமாக வந்தான் தம்பி, வாய்க்காக்குள்ள தான் இருக்கணும் போய்.
ஆமாம் ஆமாம்.
அப்பா, இது என்ன சர்க்கிள் போட்டியில் வர மாதிரி இருக்காப்பா. கட்டில் கொடுக்க வேண்டிய வீட்டடிக்கு வந்தாச்சு, கொண்டா கொடுத்து வந்துடலாம்.
தம்பி ஸ்கூல் போனியா?
ம், போனேன்.
எத்தனாவது படிக்கிற?
ஒன்றாவது.
ஒன்னாவது படிக்கிறியா? சரி சரி. இப்போ உனக்கு தான் வந்து கட்டில் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க ஒரு அண்ணா. கட்டில் உனக்கு உங்க அம்மாவுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த நைட்ல எல்லாம் தூங்குறப்ப கட்டில தூங்குறீங்களா?
தங்கச்சி, உன் பையன் படிக்கிறதுக்கு ஸ்டடி டேபிள் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்லுங்க.
அடுத்து வந்து வாங்கிட்டு வந்து தரோம். இந்த கட்டில் வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு வந்து தரேன். தம்பி எல்லாம் வாங்கிட்டு தரேன், நல்லா படிக்கிறியா?
ம், படிக்கிறேன் நல்லா.
சரிப்பா, நல்லா படி.
நல்லாப்பா.
இனிமேல் ஜளி பிடிச்சிருக்குல்ல, இனிமேல் தரையில் படுக்காத, ஈரத்தில். இந்த கட்டில் கொண்டு வந்திருக்கேன், கட்டில் படுத்துங்க.
ஏன் தம்பி ஜல்லி
ஓகேண்ணே.
சரி,
பிடிச்சிக்கிச்சாடா?
ம்.
தங்கச்சி, இந்த கட்டில் வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த லூயிஸ் மற்றும் துரைராஜ். அவங்க குடும்பம் தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப சங்கடப்படுறீங்கன்னு உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நைட்டுக்கெல்லாம் பிள்ளைய வந்து கட்டில போட்டுக்கிட்டு தூங்க வச்சுக்கோங்க.
ம். நன்றி.
ஏன்னா கீழே போடாதம்மா, அவனுக்கே ஜளி பிடிச்சிட்டு மூச்சு விட முடியல, இருமிக்கிட்டு இருக்கான். கட்டிலில் படுக்க போட்டு ஈரத்தில் படுக்க போட்டுறாம.
ம். ஆ சரிங்கண்ணே.
இந்த பாரு, இப்போ ஏன் ரொம்ப இருமிக்கிட்டு தான் இருக்கான், அவனால் நிற்கவே முடியல. தம்பி இனிமே கட்டில் படுத்துக்கிறியாப்பா?
ம், படிக்கிறேன்.
எங்கள் கஷ்டத்தை பார்த்து எனக்கு என் பிள்ளைக்கும் கட்டில் வாங்கி கொடுத்த குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த உதவி செஞ்ச லாஸ்ட் வரலும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தம்பி கட்டில் நல்லா இருக்கா?
ம்.
கட்டில் வச்சு என்ன பண்ணுவேன்?
ம், படித்துக்குவேன்.
சரி சரி, இன்னும் கீழே படுக்காதீங்க.
ம்.
தங்கச்சி, இனிமேல் பிள்ளை வந்து தரையில போட்டு படுக்க வேண்டாம், கட்டிலில் போடுமா.
ம். ஆ சரிங்கண்ணே.
பார்த்துட்டு அவனை மட்டும் ஒண்டியாக போட்டுறாத, நீனு சைட்லேயே படுத்துக்கலாம்.
ஆ சரிங்கண்ணே.
அவனோடைய பிள்ளை அவனுக்கு முடியாமல் இருக்கிறான் ரொம்ப, ஆஸ்பத்திரியில் போய் பாரு.
நன்றி. ஆ.
அது ஜிஹெச் மழை நேரத்துக்கு இந்த மழை சீசனு தங்கச்சி, இதனால எல்லாருக்குமே நிறைய பேருக்கு ஜுரம் வருது. இப்போ எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா 3 பேர் ஜுரம் அடிச்சு கிடக்குறாங்க.
ஆமாம்.
இப்போ சின்ன பிள்ளையெல்லாம் தாங்காது, கவர்மெண்ட் ஜிஹெச்சில் கொண்டு போய் ஊசி போடுங்க, நல்லா வைத்தியம் பண்ணுறாங்க.
ம். ம். சரி.
அங்கேயே கொண்டு போட்டு கொண்டாந்து பாதுகாப்பாக தரையில் படுக்க போடான பாய்கையில் பாயெல்லாம் அந்த மழை நேரத்தில் சில்லுன்னு இருக்கும், கட்டிலில் படுக்க போட்டுருமா.
ம். ம். சரிங்க.
தம்பி கட்டிலே படுத்துக்கடி, இனிமே கீழே படுக்காத.
ம்.
ஆ சரிப்பா.
என்ன வீட்டுக்கு வந்தாச்சுண்ணா, இறங்கிடலாமா அதில்?
இதில் இறங்கி கொண்டு போக முடியாது தம்பி, நம்ம இறங்கி கொண்டு போக முடியாது. கட்டில் கொண்டு கொடுத்தா அன்னைக்கு மழை இல்லை, உங்கள் வீட்டில் கொண்டு கொடுத்த போது.
ஆ
இப்போ தொடர்ந்து ஒரு வாரமாக மழை பெய்யறதுனால இந்த பாருங்க எல்லாம் அறுத்தோடியை போயிட்டு வலிக்கிட்டு விழுந்துடும், இதில் இறங்க முடியாது.
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன் ரிஸ்க்
இந்த பாரு தம்பி, இதுதான் கிட்டத்தட்ட 7-8 அடி பள்ளமாக இருக்குது. அங்கே கொல்ல போகிற தண்ணி கிடக்கு, அதனால இங்கிட்டால கொடுக்க முடியாது.
ஆ
நாங்கள் ஒரு சமுதாய கூடம் இருக்குது, அந்த சமுதாய கூடத்தை கூட வர சொல்லி அங்கே வச்சு கொடுத்து விட தம்பி.
அப்படியும் வர முடியாது, தண்ணி அங்கேயும் தண்ணி
அந்த கொல்லை கொள்ளையும் வர முடியாது, காட்டுக்கருவை எல்லாம் வளைஞ்சு போச்சு, மலையில் வந்து வளைஞ்சு போச்சு, தண்ணி கிடக்கு. அதனால் அந்த சமுதாயத்தை கொடுத்துக்கிட்ட அந்த தங்கச்சி வர சொல்லி பிள்ளைய தூக்கிட்டு அங்கே வச்சு கொடுத்து விடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் பிள்ளைய நடக்க விட்டு அழைச்சிட்டு வர முடியாது அந்த பாதையில் சமுதாய கூடத்துக்கும் தண்ணிக்குள்ளே தூக்கிட்டு தான் வரணும்.
சரி, நான் கிளம்பு. ஆ சரி.
அந்த பிள்ளை பள்ளத்துக்குள்ளே இருக்காங்கல்ல, ரோட்டை விட 20 அடி இருக்கும் இருக்கு பள்ளம், அதுக்குள்ளே இருக்காங்கன்னா வர முடியாது.
ஆ
டேபிள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, அவங்களுக்கு கொண்டு கொடுத்துடலாம். அவங்க வீட்டில் கொண்டு கொடுக்க முடியாது, ஏன்னா மழை பெஞ்சு தண்ணி கிடக்கிறதுனால போகிறதுக்கு பாதை இல்லை.
என்ன இதோ இருக்கு பாரு வீடு,
தம்பி ஹலோ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் தம்பி அந்த வீடு. அந்த இருக்கு பாரு தம்பி, அந்த மடம் கொக்கு உட்காரத்துக்கு நேராக இருக்கு பாரு. அந்த வீடுக்கு போக முடியாது, இதில் அதில் போக முடியாததுனால தான் இப்போ எங்கள் சமுதாய கூடம் பக்கத்தில் இருக்குது.
அந்த இருக்கு பார்த்தியா வீடு.
இதை வர சொல்லி இங்கனே வச்சு கொடுத்துடலாம். அவங்கள்ட்ட போக முடியாது.
தண்ணி கிடக்கிறதுனால போக முடியாது.
அந்த தங்கச்சி பிள்ளைய தூக்கிட்டு தான் வந்திருக்கு இங்கேருந்து, தண்ணிக்குள்ளே வர முடியலைன்னு.
ரைட்டு. ஆ
அதனால் வண்டி கூப்பிட்டோன்னா இங்கே வந்துருச்சு, அங்கே கொண்டு வச்சு கொடுத்துக்குவோம்.
சரி போங்க. சரி.
ஏ தம்பி வர்றான், உனக்கு படிக்கிறதுக்கு டேபிள் வாங்கிட்டு வந்துட்டுடா.
வந்துட்டேன்.
நல்லா படிக்கிறியா?
நல்லா படிக்கிறேன் நான்.
எத்தனை படிக்கிற?
ஒன்றாவது தான்.
ஒன்றாவது தான் படிக்கிறியாடா?
ஏ என்னம்மாடா ஒன்றாவது படிக்கிற?
என்ன இவ்வளோ பெரிய பிள்ளையா இருக்கிற, கல்யாணம் பண்ணாம இருக்கு, நீ ஒன்றாவது படிக்கிறேங்கிற.
படித்து நல்லா வருவேன் வேலைக்கு.
சரி சந்தோஷம். உனக்கு நீ நல்லா படிச்சேன்னா இன்னும் நிறைய உதவிகள் வந்து பண்ணுறேன் உனக்கு.
ம்.
நல்லா படிக்கணும்.
ம்.
லீவ் போடாமல் போயிரியா டெய்லி ஸ்கூலுக்கு?
ஆ போனேன்.
சரிப்பா வா.
என்ன என்னைக்குண்ணா வந்துச்சு பார்சலு?
பார்சல் வந்து நேற்று வந்துச்சு தம்பி.
ஆ
நேற்று வந்தவொடனே அவங்களுக்கு தங்கச்சிக்கிட்ட தகவல் சொல்லிட்டு இன்னைக்கு கொண்டு வந்துட்டு அவங்கள்ட்ட கொடுக்குறதுக்கு.
ம் சரி, நான் பிரிச்சிடலாமா?
பிரிச்சிடலாம், பார்சலை பிரிச்சிடலாம்.
ஓப்பன் பண்ணுங்க.
இந்த சாவி எப்படி
ம்
தம்பி, உனக்கு அருமையான டேபிள் வந்துட்டுரா உட்காந்து எழுதுறதுக்கு.
பயங்கர பேக்கிங்காக இருக்க, பேக்கிங்கெல்லாம் பயங்கரமாக இருக்க.
ஆ பேக்கிங் எல்லாம் அந்த அளவுக்கு வந்திருக்குல்ல பார்சல்ல.
நம்ம படிக்கிறப்பெல்லாம் இங்கே என்ன இதெல்லாம்
இதெல்லாம் ஏது? ஆமாம்,
எவ்வளோ சைனிங்காக இருக்குது பார்த்தீங்கன்னா.
இது வந்து ப்ளைவுட் மாதிரி இது ரெடி பண்ணியிருக்காங்க தம்பி. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் அந்த அளவுக்கு இருக்குல்ல, மர கலருங்கிறது இது.
இப்போ இது வந்து லேப்டாப் மாதிரி, லேப்டாப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் மவுஸு.
இந்த பாரு, இதில் மவுஸ் வைக்கிறதுக்கு எது வேணாலும் பண்ணிக்கலாம். அது இந்த பாருங்க, ஸ்டாண்டெல்லாம் இருக்குது இதுக்கு. ஸ்டாண்டெல்லாம் இழுத்து விட்டுக்கலாம் எப்படி வச்சுக்கிறதுக்கு. ஆனால் அந்த பேனா பென்சில்லாம் வச்சுக்கிறதுக்கு தம்பி ட்ராவ் வரையும் இருக்குது தம்பி. இதில் நம்ம பேனா பென்சிலு குச்சி.
ம்
உட்காரு, இதில் உட்காருப்பா.
அங்க போய் உட்காரு.
காலை இது கீழே உட்காரு. கீழே நல்லா நவந்து உட்கார, காலை விட்டுக்கடா. நல்லா கிட்ட நவந்து, இங்கே நவந்து உட்காரு.
ம் காலை உள்ள விட்டுக்க.
காலை உள்ள நீட்டிக்கிற வேணாம், நீட்டிக்கலாம், எப்படி வேணாலும் இப்படி வச்சுக்கிட்டு அழகாக எழுதலாம்.
இல்லை காலை விட்டுக்கலாம், நீட்டிக்கலாம்.
எழுது பார்ப்போம், அது மாதிரி சூப்பராக எழுதலாம்டா.
தம்பி காலையே வச்சுக்க, விட்டுக்கலாம், நீட்டிக்கலாம், மடக்கிய காலை.
காலை மடக்கு பார்ப்போம். அப்படி மடக்கிட்டு உட்காந்துக்கலாம், எப்படி வேணாலும்.
ஆ
நல்லா இருக்கடா எழுதுறதுக்கு, வச்சு எழுதலாமா?
நல்லா இருக்கு.
நல்லா எழுதலாம். இந்த படிக்கிறப்ப அந்த இப்படி தூக்கி விட்டுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், இந்த அளவு ஒரு கம்பி இருக்குல்ல, உனக்கு எந்த அளவுக்கு ஹைட்டு தேவையா இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இன்னும் தனிச்சும் வச்சுக்கலாம். உனக்கு தேவைப்படுற அளவுக்கு இந்த இப்படி வச்சுக்கிட்டு படிக்கலாம். படிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி வச்சுக்கிட்டு படிச்சுக்க.
அதை வச்சு
இதில் புக்கை வச்சுக்கிட்டுன்னா நல்லா தெரியும் படிக்கிறதுக்கு.
இதான் புக்குன்னு வச்சுக்கிறா தம்பி. வச்சு எழுது பார்ப்போம். அப்படியே எழுதுற மாதிரி எழுது. நல்லா இருக்கா?
இங்கே பார்த்து எழுதுறா டேபிளில். நல்லா இருக்காடா உட்காந்துக்கிட்டு எழுதுறதுக்கு?
நல்லா இருக்கு.
என்ன இது?
சரி. இந்த பேனா பென்சில் வச்சுக்கிறதுக்கு தம்பி, இதில் பேனா பென்சிலு, இது குச்சிவா, இந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சுக்கிறதுக்கு.
ஆ ஆ
இந்த மாதிரி பின்னாடி பாய் வந்து பாரு, இந்த ஒரு கம்பி ஒன்று இருக்கும். இதை மடக்கி விட்டு இப்படி சமமாக வச்சுக்கலாம். கீழே வந்து இந்த மாதிரி மடச்சிக்கலாம். இந்த மாதிரி மடித்து வச்சு நீ ஒரு இடத்துல எடுத்து வச்சிடலாம். அந்த மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு கட்டில் கொடுத்துருக்குறோம்.
ம்
இப்போ வந்து அடுத்து வந்து டேபிள் வாங்கி கொடுத்துருக்குறோம். இந்த கட்டிலில் வந்து கீழே போட்டு படுக்காமல் பிள்ளைய கட்டிலில் போட்டு படுத்தாங்க.
ம்
பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு இதை வச்சு படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கெல்லாம் இந்த டேபிளை வச்சுக்கோங்க. எப்படின்னு அவனுக்கு சின்ன பிள்ளை தெரியாது. இந்த காலெல்லாம் எடுத்து விட்டு அவன்கிட்ட எழுதுகிற போது படிக்கிற போதெல்லாம் அவனுக்கு கொடுத்து விடுமா.
ம் ம் வாங்கி கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அந்த உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம்.
ஃபஸ்ட்டு ஒரு கட்டில் கொண்டு கொடுத்து வந்துட்டா இப்போ கிழக்க போகிறோம்னு ஒரு கட்டில் கொண்டுக்கிட்டு கட்டி கொண்டு போயிடலாம் வண்டியில் கட்டி.
அண்ணா மேலே கட்டி படுத்துடலாம் பாருங்க.
தம்பி ஆமாம், ஜாலியாக இருக்கும் படுக்கிறதுக்கு.
மேலே ஒரு ஆள்.
இதில் தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்துட்டா கட்டில் கொண்டு கொடுத்துடலாம். இப்போ
அண்ணா பாருங்க,
தம்பி
நம்மளை பொறுத்தவரைக்கும் மனைவி.
கருமேகத்தை பாரு, மழை ரெடியாக மேலே இருக்கு பாரு.
மழை ரெடியாக இருக்குது, தூத்த விழுந்துக்கிட்டு இருந்துச்சு நம்ம வரப்பைய.
சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க.
இதை கொண்டு கொடுத்துட்டு வந்து திரும்பிடுவோம் நம்ம வேகமாக.
ஆனந்தி கொடையை எடுத்து வந்துரு. நீ சொல்ல முடியாது.
சரி சரி.
ஆ ஆ
கண்ணாடி ஏற்றி விட்டு வா, நம்ம தண்ணி விட்ற போவோம்னா அதுக்குள்ளே திரும்பிடுவோம். இந்த யார் இருக்கா வீட்டில்?
யா
தாத்தா வாங்க ஐயா. எங்கே ஆளை காணும். இந்த தீபாவளிக்கு ஜாமெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு போனோமா நாங்கள் தான் ஐயா.
ஆமாம்.
முறுக்கு பலகாரமெல்லாம் இருக்காது, சுட்டது இருக்குன்னு எடுத்துட்டு வாங்க. சரி சாப்பிடும்.
என்ன அது முறுக்கு சுட்டிங்களா, அதிரசம் சுட்டிங்களா?
சுட்டிச்சா ஆத்தா? சரி வாங்க, ரெண்டு பேரும் வெளில வாங்க. மெதுவாக அந்த சேரை நகர்த்தி போட்டு வாங்க.
எப்பா நல்லா இருக்கிறீங்களா?
இருக்க இருக்க நீங்கள் தரையில் படுக்கிறீங்கன்னு தான், மழை காலத்தில் எல்லாம் ஈரடியாக இருக்குன்னு தான் உங்களுக்கு கட்டில் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஏ ஐயாவே
உங்களுக்கு கட்டிலில் படுக்கிற மாதிரி கால் நடக்க முடியல,
இனிமேல் ஜாலியாக கட்டில் உட்காந்துக்கலாம். பார்த்து பார்த்து வாங்க.
ஐயா.
அதுக்கு தான் உங்களுக்கு கட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன். அன்றைக்கி தீபாவளிக்கு வந்த போது பார்த்துட்டு போனோன்னே ரொம்ப கூடெல்லாம் ஈரமாக கிடந்துச்சு தரையெல்லாம்.
ஆமாம்
அதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து பார்க்க சொன்னேன், ஒருத்தர் வந்து கட்டில் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு. ஐயா நீங்களாம் பாட்டி கஷ்டப்பட்டதை பார்த்துட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த லூயிஸ் குடும்பமும் துரைராஜ் மற்றும் துரைராஜ் குடும்பம் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து வயசானவங்களுக்கு இந்த மாதிரி தரையில் படுக்கக்கூடாது, இனிமேல் கட்டிலில் படுத்துருக்கட்டும்னு உங்களுக்கு அருமையான கட்டில் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. இனிமேல் கட்டிலில் படுத்துக்கங்க.
ஐயா, எனக்கு முதுகு கூனி போச்சு. கட்டில் வாங்கி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். பிள்ளை குட்டியெல்லாம் சௌகரியமாக இருக்கணும்.
பாட்டி உங்களுக்கு முதுகு பெண்டாகி கூனி போச்சுங்கிறதுனால தான் தரையில் உட்காந்து எழுந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்குல்ல உங்களுக்கு?
ஆமாம், கழுத்தை ஐயா.
அதான் கட்டில் வாங்கி கொடுத்துட்டோம்.
ஆ
சும்மா கட்டில் காலை வெக்க போட்டு
என்னமோ கட்டிலே உட்காருங்க.
ஆ ஆ யாரும் எனக்கு முடியாது.
உட்காந்து அப்படியே எழுந்துறீங்க. ஏன்னா இதுக்கு மேலே அவங்களால அண்ணார முடியாது தம்பி. இடுப்பெல்லாம் குமிஞ்சு குமிஞ்சு கூனி போயிட்டு அவங்க அவர் நிற்க முடியல.
நான் பாருங்க பாட்டி, அங்கே உட்காருங்க. கட்டில் போடணும், கட்டில் உட்காரட்டும்.
ஏம்மா எழுந்துறீங்க, எங்க ஒரு ரெண்டு பேரும் உட்காருங்க பார்ப்போம்.
பாட்டி ஜம்முன்னு உட்காருங்க ரெண்டு பேரும்.
இங்க வாங்க.
வாங்க கட்டில் உட்காருங்க, இப்படி வாங்க.
ஆ
வாங்க ஐயா, நீங்களும் உட்காருங்க.
பாவம் பாட்டிக்கு உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். இப்போ இதுல ஜம்முன்னு உட்காந்துக்கலாம்.
எப்படி பாட்டி இருக்கு?
அப்படியே
ஐயா நீங்களும் உட்காருங்க,
உட்காருங்க உட்காருங்க. அப்படியே எப்படி இருக்கு? இப்போ 10 நாள் தரையில் உட்காந்து
பயப்படாமல் உட்காரலாம்.
ம் நல்லா இருக்கு.
எழுந்திரிச்சதுக்கு இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
உடம்பு சரி பண்ண படுத்திருந்தேன் நமக்கு.
ஆ
ஐயா நல்லா இருக்கா?
தலைவலி
எப்படி இருக்கு கட்டில்?
நல்லா இருக்குங்க.
ஜம்முன்னு படுத்துக்கலாம். ஆ
மழை காலத்துல உள்ள போட்டு படுத்துக்கலாம்.
நீங்கள் எனக்கு ஆ
வெயில் காலத்துல உங்களுக்கு காத்து வேணும்னா மரத்தடியில கொண்டு போய் இந்த கட்டில போட்டுக்கிட்டு ஜம்முன்னு படுத்து தூங்கலாம்.
எனக்கு
கல்யாணம் கொடுத்த குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
வயதான காலத்தில் கூனி போய் நான் எப்படி படுக்கிறது, எப்படி உட்காந்துருக்கிறது ஐயா. கட்டில் வாங்கி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரிங்க பாட்டி, தார் பாய் தான் கிழிஞ்சு போச்சு, இருங்க வேறு மாற்றி தரேன் உங்களுக்கு.
ஆ ஆமாம். ஆ ஆ சரி.
இந்த கம்பெல்லாம் எடுத்துட்டு இன்னொரு நாளைக்கு வந்து வேற புது தாறு படதா போட்டு கட்டி தரோம். ஐயா உங்க கட்டில் கொண்ட வீட்டுக்குள்ளே போட்டுட்டுமா? நீங்கள் தூக்கிட்டு போக முடியாதுல, நான் கொண்ட போட்டுறேன்.
போங்க போங்க, ஆமாம் போங்க போங்க.
மெதுவாக கொண்ட போட்டு வந்துடுறேன். கொஞ்சம் என்ன வந்து நின்றுங்க லேசா.
இந்த முடியாத காலத்தில் பரவாயில்ல, கரெக்டாக செட் ஆகிடுயா உங்களுக்கு.
ஆமாம்
அது நாங்கள் செலெக்ஷன் பண்ணி கண்டுபிடிச்சி.
எங்கன போடணும்னு கேட்டுக்கிட்டு போட்டு விட்டுருவோம்.
வர்றேன். இது போடுறதெல்லாம் சரிதான்.
ம்
என்ன கஞ்சி தண்ணி ஊற்றி, கஞ்சி தண்ணி எடுங்க.
போயிட்டு போங்க
அது போயிட்டு போகாத தாங்க முடியல.
இது திருப்ப முடியாது பிறகு தம்பி.
ம்
முல்லை கொண்டு போயிரு.
பாவம் இவங்களாலையும் இவ்வளவு தூரம் கொண்டுக்கிட்டு போக முடியாதாட்டா இருக்கு உள்ள.
ஐயா
இங்க உள்ளே உட்காந்துங்க கட்டில.
ஐயா, போயிட்டு வாங்க ஐயா.
இருங்க, ரெண்டு பேரும் பத்திரமா.
நாங்க கிளம்புறோம்.
மழை தண்ணியில் நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு படுதா வாங்கி வந்து போட்டு கட்டிட்டு போகிறேன்.
சரி சரி, போங்க, போயிட்டு வாங்க.
உழுவாமல் கட்டி கொடுத்துட்டு போயிடுறேன். இருங்க, அந்த கட்டில் படுத்துங்க. நம்ம தரையில் படுக்காதே, ஈரமாக இருக்கு வீடு, கட்டிலே படுத்துங்க.
எங்களை பயணப்படுத்த வேண்டாம், நீங்க போய் உட்காருங்க. பாவம் முடியாத காலத்துல நம்மள பயணப்படுத்தி விட வர்றாங்களா மாமா.
சரி
சரி
ஆனந்தி, அவங்க வந்து தீபாவளிக்கு வந்து முறுக்கு பலகாரம்லாம் செய்யிட்டீங்கல்ல, ரொம்ப நாளைக்கு வச்சுக்காதீங்க, வீணாக போயிடும்.
ஆ
இல்லை இல்லை ஏழை
சாப்பிட்ருங்க, சாப்பிட்டு தெம்பா படுங்க.
அதிரசம் வச்சிருக்காங்களா மாமா பாட்டி?
சரி சரி. ஆ வேண்டாம்
சாப்பிடுங்க.
வேணாம் பாட்டி, நீங்கள் சாப்பிட்டா சந்தோஷம், நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி.
வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தான் செஞ்சு சாப்பிட்றதுக்காக தான் கொண்டாந்து கொடுத்தோம்.
அதான் சொல்றாங்க, தீபாவளிக்கு நாங்க திருப்தியா செஞ்சு சாப்பிட்டோமா அதிரசம்லாம், முறுக்கு மட்டும் தான் செய்யல.
பாட்டி நீங்கள் நிம்மதியாக இருந்தீங்கல்ல, அதுவே போதும்.
ஆ
நீங்கள் நிம்மதியாக செஞ்சு சாப்பிட்ட வரைக்கும் சந்தோஷம்.
துணியை போய் சுட்டு விட்டேன்.
சுழியாலையும் சுட்டுட்டீங்களா?
முறுக்கு தான் அதை சுட்டாச்சு.
பாட்டி என்னென்ன செஞ்சீங்க?
ஏ
என்னென்ன செஞ்சீங்க? இப்போ நாங்கள் வாங்கி கொடுத்தோம்ல ஜாமான், அது என்னென்ன செஞ்சீங்க?
ஆ துளியும் பலகாரம் முறுக்கு பாவு, முறுக்கு இது
ஆ சரி.
முழுக்க ஒரே இல்லை.
இல்லை, உரை
உரக்க முறுக்கு வரா இல்லை, யாரும் பக்கத்தில் வாங்கி அந்த மாவு ஒன்றும் கெட்டு போகாது.
இல்லை, அது நல்லா இருக்குது. இல்லை. ஆ ஆ ஆ இட்லி சுட்டு இருக்குது.
இட்லி சுட்டி சாப்பிட்டீங்களா உளுந்து வச்சு? சரி, சந்தோஷமாக இருங்க. இதெல்லாம் மலர் அக்கா பார்த்தாங்கன்னா கேட்டாங்கன்னா அந்த வீடியோ ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆ சரி.
ஜாமான் வாங்கி கொடுத்தாங்கல்ல, அவங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆ ஆ சரி.
அன்பு இல்லம்.
இங்கே பாருங்க,
ம்
வாங்க.
இந்த முறுக்குமா வச்சுக்கோங்க. யார் வீட்லாச்சும் முறுக்கு வர இருந்துச்சுன்னா வாங்கி, என்ன எல்லாம் இருக்குன்னு.
ம் இல்லை, ஒரு லிட்டர் ஆயிட்டு
என்ன
1 லிட்டர் இருக்குன்னு அதை வச்சு முறுக்கு புளிஞ்சு சாப்பிடுங்க.
ஒன்று இருக்குது. ஆ சாப்பிட்றோம்.
மழை காலத்தில் ரெண்டு பேரும் சும்மா பல்லு இல்லைனாலும் நொறுக்கி இறுக்கி வாயில போட்டு அதை உட்காந்துருங்க.
ஆ சாப்பிட்றோம்.
ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஆ
சரி சரி, நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
சரிங்க பாட்டி, கிளம்புறாங்க பாட்டி.
போயிட்டாங்க.
ஆ சரி, கையெழுத்தெல்லாம் கும்பிட வேண்டாம்.
போயிட்டாங்க.
போயிட்டாங்க
நீங்க பார்த்து பத்திரமா போய்
ஆ அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் வேண்டாம், நீங்கள்
போயிட்டு வாங்க.
கட்டில போய்
பத்திரமா இருங்க.
நான் உட்காந்து
உட்காந்துங்க போங்க. அவ்வளோ சந்தோஷம்.
ம்.
போயிட்டு வாங்க.
ஐயா, என்ன தரையில் உட்காரக்கூடாது,
இல்லை,
இல்லை, நீங்கள் போயிட்டாங்க.
ஆ ஆ.
கட்டில் உட்காந்துங்க.
சரி வாங்க.